நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu Tv.
ஆஹ் எல்லா நண்பா நண்பிகள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். செய்திகள் வாசிப்பது நான் உங்கள் விஜய்.
Music Studio.
ஆஹ் முக்கிய செய்திகள். தமிழகத்தில் பிரதமர் மோடி நான்கு நாட்கள் தீவிர பிரச்சாரம். முதல்வர் மு க ஸ்டாலினால் தமிழகத்தில் ரோடு ஷோ நடத்த முடியுமா? அண்ணாமலை சவால்.
Music Studio.
Wayanad தொகுதியில் ராகுல் காந்தி வேட்புமனு தாக்கல். சேலம் கடை வீதிகளில் எடப்பாடி பழனிசாமி வாக்கு சேகரிப்பு. வெள்ள நிவாரணம் கேட்டு மத்திய அரசுக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டில் தமிழக அரசு மனு.
Snow Music Studio.
மயிலாடுதுறையில் சிறுத்தை நடமாட்டம், பள்ளிகளுக்கு விடுமுறை. சென்னை சோழிங்கநல்லூரில் பாஜக தென் சென்னை வெற்றி வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் தீவிர பிரச்சாரம்.
Music.
அனைத்து துறை அலுவலர்களுடன் திருப்பெருந்தூரில் சட்டமன்ற தொகுதியில் தேர்தல் தொடர்பான ஆலோசனை கூட்டங்க.
Snow Music Studio.
Kanchipuram ஒன்றியத்திற்கு உட்பட்ட கீழம்பியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற பொதுத் தேர்தலை முன்னிட்டு நூறு சதவீதம் வாக்களிப்பதை வலியுறுத்தி விழிப்புணர்வு பிரச்சாரம் வாகனத்தை மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் தொடங்கி வைத்தார்.
Snow Music.
உலக ஆட்டிசம் விழிப்புணர்வு நாள் அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் அனுசரிப்பு. வேலூரில் ஜெகதரட்சகன் கதிர் ஆனந்தை ஆதரித்து முதல்வர் ஸ்டாலின் வாக்கு சேகரித்தார்.
Snow Music Studio.
விருதுநகர் தொகுதி பாஜக வேட்பாளர் ராதிகாவை ஆதரித்து டிடிவி தினகரன் பிரச்சாரம்.
Snow Music.
தைவானில் ஏழு புள்ளி ரெண்டு ரிக்டர் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், ஜப்பானில் சுனாமி எச்சரிக்கைங்க. மருந்துகளின் விலை பனிரெண்டு சதவீதம் வரை உயர்வா?
Studio.
மத்திய அரசு மறுப்பு. தங்கம் விலை வரலாற்றில் புதிய உச்சம். ஒரு சவரன் ரூபாய் ஐம்பத்தி இரண்டாயிரத்திற்கு விற்பனை, மக்கள் பேரதிர்ச்சி.
Snow Music Studio.
காஞ்சிபுரத்தில் தேமுதிக கட்சி பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பிரச்சாரம்ங்க. ரெண்டாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பது ரயில் பெட்டிகளை தயாரித்து ICF நிறுவனம் சாதனை.
Snow Music Studio.
பொது மேலாளர் சுப்பாராவ் பெருமிதம். கள்ளழகர் மீது பிரஷர் பம்புகள் மூலம் தண்ணீரை பீய்ச்சி அடிக்க தடை. ஹைகோர்ட் மதுரை கிளை அதிரடி உத்தரவு. கச்சத்தீவை மீட்க போராடிய ஒரே கட்சி அதிமுக தான். கிருஷ்ணகிரி பொதுக்கூட்டத்தில் எடப்பாடி பேச்சு. திருச்சியில் துரை வைகோ அருண் நேருவை ஆதரித்து கமலஹாசன் தீவிர பிரச்சாரம்.